நிறைய பேர்கிட்ட கேட்கக்கூடிய கேள்வி என்ன அப்படின்னா, ஒரு பிஸ்னஸ் பண்ணுறாங்க, அவங்க கஸ்டமரை எப்படி கொடுப்பாங்க? அப்போது இன்வெஸ்ட்மெண்ட்டுங்கிறது என்ன அப்படின்னா, ப்ராடக்ட் நேமும் குவான்டிட்டியும் ரொம்ப முக்கியம். அனைவருக்கும் வணக்கம். நம்ம எக்ஸ்போர்ட்டை பற்றி ஒரு விழிப்புணர்ச்சிக்காக வேண்டி நம்ம இந்த ஒரு ஸ்பீச் கொடுத்துட்ருக்குறோம். இப்போ வந்து ஒவ்வொரு மக்கள் ஒவ்வொருத்தவங்களும் இன்றைக்கி வந்து எக்ஸ்போர்ட்டுக்குள்ளே போகணும் அப்படின்னு ஆர்வமாக இருக்கிறாங்க. பட் நம்ம வந்து இது பல வீடியோகள் கொடுத்துட்டு இருந்தாலும் சில பேர்களுக்கு சில கேள்விகள்ங்கிறது உண்டு. ஏன்னா கேள்வி கேட்கணும் கண்டிப்பாக. கேள்வி இல்லாமல் வந்து எதுவுமே வந்து நம்மளால் ஃபுல்ஃபில் பண்ண முடியாது. அதுதான் என்ன அப்படின்னாக்கா, நிறைய பேர் எஃப்யூக்யூன்னு சொல்லுவோம், ஃப்ரீக்வன்சி ஆஸ்க் கொஸ்டின் சொல்கிறது. நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா எம்ஏக்யூன்னு மாற்றிருக்கேன், Mostly Asked Questions. அது என்ன சார் அப்படின்னா, நிறைய பேர்கிட்ட கேட்கக்கூடிய கேள்வி என்ன அப்படின்னா, சார் நான் இங்கே எக்ஸ்போர்ட்டுக்குள்ளே இறங்கணும், எங்களை தயார்படுத்துறது எப்படின்னு கேட்கலாம். ஆனால் அப்படி கேட்காம மொதல் கேள்வியை நம்ம பல தடவை நான் சொல்கிற மாதிரி பையர் எங்களுக்கு கிடைக்குமா அப்படி நீங்கள் கேட்குறத விட ஃபஸ்ட்டு நான் வந்து மொதல் என்ன பண்ணுறேன் அப்படின்னா, 5 வகையான இன்ஃபர்மேஷன்ஸ் நீங்கள் கேட்குறீங்க. இந்த 5 விஷயங்கள் நம்ம கேட்குறதுக்கு முன்னாடி நம்மளை தயார்படுத்திக்கணும். என்ன அப்படின்னா, நம்பர் 1, சார் எங்களுக்கு பையர் கொடுப்பீங்களான்னு கேட்காதீங்க. பையரை எப்படி கண்டுபிடிக்கிறது, பையரை வந்து எப்படி சர்ச் பண்ணி நம்ம பிஸ்னஸ்குள்ளே போகிறது அப்படின்னு ஃபஸ்ட்டு கொஷினாக கேளுங்க. ஏன்னா நிறைய பேர்கள் வந்து பையர் கொடுப்பீங்களா பையர் கொடுப்பீங்களான்னு கேட்குறது வந்து எப்படி ஒரு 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 பிஸ்னஸ் பண்ணுறாங்க, அவங்க கஸ்டமரை எப்படி கொடுப்பாங்க? சான்ஸ் கிடையாது. அப்போது நம்ம வந்து பையரை வந்து எப்படி ஐடென்டிஃபை பண்ணுறது, அதுக்கான வெப்சைட் ஒன்று இருக்குது. இதுக்கு என்ன வெப்சைட் அப்படின்னா trademap.orgன்னு ஒரு வெப்சைட் இருக்குது. அதுக்குள்ளே போய் நீங்கள் பார்க்கலாம். இது வந்து நம்பர் 1. ரெண்டாவது, சார் பையரை கண்டுபிடிச்சிட்டு சார் அடுத்த கேள்வி கேட்குறாங்க. ரெண்டாவது கேள்வி என்ன கேட்குறேன்னா, என்ன பொருள் பண்ணலாம்? முதல் பையரை கேட்குற பெரிய கேள்வி முடிச்சுட்டு ரெண்டாவது வந்து ப்ராடக்ட். சரி, இந்த ப்ராடக்ட்டுங்கிறது நம்ம வந்து பையர்கிட்ட கேட்கறத எப்படி சார் நாங்கள் வந்து எங்களை வந்து எப்படி நாங்கள் தயார்படுத்துறது அப்படின்னு நீங்கள் கேட்டீங்களாக்கு சந்தோஷப்படலாம். பட் நம்ம வந்து என்ன எப்படி பையரை கண்டுபிடிக்கிறது, என்ன பொருளும் பண்ணுறதுன்னு திருப்பி அதே கொஸ்டின். என்ன பொருள்னு நீங்கள் கேட்கறத விட இதுக்கு ஒரு வெப்சைட் இருக்குது, commerce.gov.in, கவர்மெண்ட்டுடைய வெப்சைட். இந்த வெப்சைட்டில் போய் எந்த நாட்டுக்கு என்ன பொருள் அதிகமாக போகுது அப்படிங்கிறத கண்டுபிடிக்கலாம். சார் இல்லை எங்ககிட்ட ப்ராடக்ட் இருக்குது அப்படின்னா உங்கள் ப்ராடக்ட் எந்த கண்ட்ரிக்கு போகிறதுக்கு உள்ள வெப்சைட்டு கவர்மெண்ட்டுடைய வெப்சைட், இதில் போய் நீங்கள் பார்த்துக்கலாம். அப்புறம் ரெண்டாவது கொஸ்டின், ஃபஸ்ட்டு கொஸ்டின் பையரை எப்படி கண்டுபிடிக்கிறேன்னு ஒரு வெப்சைட் சொல்லிட்டேன். ரெண்டாவது அந்த கண்ட்ரிக்கு என்ன பொருள் போகுது அப்படின்னு பார்க்குறதுக்கு ரெண்டாவது வெப்சைட்ஸ். ஓகே, ரெண்டு. மூணாவது கொஸ்டின்ஸ் என்ன அப்படின்னா, சார் பையரையும் கொடுத்துட்டோம், ப்ராடக்ட்டும் கொடுத்தாச்சு, எவ்வளோ சார் இன்வெஸ்ட்மெண்ட்டு? இது அதை விட அதிகமான கேள்வி. சார் என்கிட்ட ஒரு 5 லட்ச ரூபாய் இருக்குது, இல்லை ஒரு 10 லட்ச ரூபாய் இருக்குது, இல்லை என்கிட்ட பைசாவே இல்லை, இல்லை நான் பேங்க்கில் லோன் எடுக்கணும். ஸோ இந்த மாதிரி பல கோணத்தில் தான் இன்வெஸ்ட்மெண்ட்டு அப்படிங்கிற ஒரு பார்ட் இருக்குது. அப்போது இன்வெஸ்ட்மெண்ட்டுங்கிறது என்ன அப்படின்னா, நீங்கள் மூணாவது கேள்வி பையரை கேட்குறீங்க, ப்ராடக்ட்டும் கேட்குறீங்க, மூணாவது இன்வெஸ்ட்மெண்ட்டும் கேட்குறீங்க. மூணாவது இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு என்ன சொல்யூஷன் அப்படின்னா, என்ன பொருள் எவ்வளோ பண்ண போகிறீங்க அதுதான் ரொம்ப முக்கியம். ப்ராடக்ட் நேமும் குவான்டிட்டியும் ரொம்ப முக்கியம். நான் பல தடவையும் சொல்லியிருக்கேன். ஒன்றும் இல்லை, ஒரு சிம்பிளாக சார் நான் ஒரு வெஜிடபிள் பண்ணணும், ஒரு 500 கிலோ, அதான் மினிமம் 500 கிலோ. நான் வந்து சொல்கிறது ஏர் ஷிப்மெண்ட்டுங்கிறது ஒரு, இப்போ ஷிப்மெண்ட்டே வந்து 3 வகையாக பிரிச்சுக்கணும் நம்ம. ஏர் ஷிப்மெண்ட்டு, அதுக்கப்புறம் சி ஷிப்மெண்ட்டை ரெண்டாக பிரிச்சுக்கணும், எல்சிஎல் எஃப்சிஎல் ரெண்டாக பிரிச்சுக்கணும். இப்போ வந்து ஏர் ஷிப்மெண்ட்டில் நீங்கள் ஒரு வெஜிடபிள் பண்ண போறீங்க அப்படின்னா ஒரு 1 லட்சம் ரூபாய் நம்மளுடைய இன்வெஸ்ட்மெண்ட்டு போதுமானது. அதுக்கப்புறம் ப்ளஸ் ஃப்ரைட் இருக்குது, ஃப்ரைட்டுங்கிறது அப்புறம். அப்போது இன்வெஸ்ட்மெண்ட்டுங்கிற பார்ட்டு உங்கள் பொருள் எந்த நாட்டுக்கு போகுது, குவான்டிட்டியை பேஸ் பண்ணி தான் இன்வெஸ்ட்மெண்ட்டு. இல்லை சார் நான் வந்து சால்ட்டு சி எக்ஸ்போர்ட்டில் ஒரு கண்டெய்னர் பண்ண போகிறேன் அப்படின்னா ஆல்மோஸ்ட் ஒரு 2.5லேருந்து 3 லேக்ஸ் போதுமானது. சரி, அரிசி நான் பண்ண போகிறேன், ஃபுல் கண்டெய்னர் பண்ண போகிறேன்னா ஒரு 12 லேக்ஸ் கிட்ட தேவைப்படுது. இதே கேஷ்நட் பண்ண போகிறோம் அப்படின்னா மோர் தென் 1 crore. அப்போது இன்வெஸ்ட்மெண்ட்டுங்கிறது depending on the product and quantity. So quantity பொறுத்து, கண்ட்ரியை பொறுத்து தான் நம்ம பண்ணணும். அப்போ மூணாவது கொஸ்டின், ஃபஸ்ட்டு பையர் எப்படி கண்டுபிடிக்கிறோன்னு சொல்லிட்டோம், ரெண்டாவது ப்ராடக்ட் எப்படி கண்டுபிடிக்கிறோன்னு சொல்லிட்டோம், மூணாவது இன்வெஸ்ட்மெண்ட். நாலாவது, சார் எங்கிட்ட இன்வெஸ்ட்மெண்ட் இருக்குது, ப்ராடக்ட் இருக்குது, கண்ட்ரி இருக்குது, பையர் இருக்குது, இந்த பிஸ்னஸ்ஸு சேஃப்டியா? இது ஒரு பெரிய கொஷின். அது டெஃபினட்டாக எல்லாத்துக்குமே சேஃப்டி இருக்கா அப்படின்னா, சேஃப்டிங்கிறது என்ன அப்படின்னா ப்ரிகாஷன். நம்ம வந்து முன்னாடியே நம்மளை தயார்படுத்திக்கணும். எப்படி தயார்படுத்துறது அப்படின்னா, இந்த நாட்டுக்கு இந்த பொருளை இவ்வளோ இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி பண்ண போகிறோமே, நம்மளை எப்படி சார் சேஃப்டி பண்ணுறது அப்படின்னா இதுக்கு ஒரு டிபார்ட்மெண்ட் இருக்குது. இது என்ன டிபார்ட்மெண்ட் அப்படின்னா கவர்மெண்ட்டினுடைய என்டர்பிரைசஸ் ECGCன்னு அப்படின்னு ஒன்று இருக்குது. நம்ம ஏற்கனவே பல தடவை சொல்லியிருக்கோம், இருந்தாலும் அந்த ஃப்ளோவில் கொண்டுட்டு வர்றேன்னா நம்ம இதுக்கு முன்னாடி உள்ள வீடியோக்கள்லாம் என்ன சொல்லியிருக்கோம் அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே இன்ஃபர்மேஷனாக கொடுத்துட்டு இருந்தேன். இப்போது இந்த வீடியோவிலேருந்து நம்ம என்ன பண்ணுறோம், நம்மளுடைய எக்ஸ்போர்ட் பிஸ்னஸை ஒரு கண்ட்ரோல் கொண்டுட்டு வர போகிறோம். அப்போது ECGC அப்படிங்கிறது என்னென்னா எக்ஸ்போர்ட் கிரெடிட் கேரண்டி கார்பரேஷன். இது என்ன செய்யுது அப்படின்னா உங்களுடைய பணத்துக்கு, பொருளுக்கல்ல, ரொம்ப முக்கியம். இதில் வந்து நிறைய பேர் ECGC அப்படின்னா இன்சூரன்ஸ்னு நினச்சிக்கிறோம். ECGCங்கிறது என்ன அப்படின்னா நம்மளுடைய பணத்துக்கு, இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு பாதுகாப்பு கொடுக்கக்கூடிய ஒரு நிறுவனம் தான் ECGC. Sir அப்போ பொருளுக்கு கொடுக்கக்கூடிய பாதுகாப்பு என்னன்னா இன்சூரன்ஸ். அது வேற, நிறைய இன்சூரன்ஸ் கம்பெனிஸ், மெரின் இன்சூரன்ஸ்ன்னு சொல்கிறது. அப்போது பையர், ப்ராடக்ட், இன்வெஸ்ட்மெண்ட், நாலாவது தான் நம்ம சொல்லக்கூடாது வந்து இந்த சேஃப்டியை சொல்லிட்டு இருக்கோம். ஸோ சேஃப்டிக்கு ஒரு சொல்யூஷன் இருக்குது. ஓகே, நாலு. அஞ்சாவது என்ன அப்படின்னா, சார் இந்த நாலும் ரெடி பண்ணிட்டேன், எவ்வளோ நாள் ஆகும் எங்கள் Export பண்ணுறதுக்கு, நாங்கள் எவ்வளோ நாள் ஆகும், எங்களை எப்படி தயார்படுத்துறது? இது எல்லாரும் கேட்க, எல்லாருமே அதை சொல்கிறேன்னே, மோஸ்ட் ஆஸ்க்டு கொஷின்ங்கிறது காமன் கொரின்னு நான் வச்சுக்கிறேன். இதை காமன் கொரி எக்ஸ்போர்ட்டுக்கு அதிகமாக கேட்கக்கூடிய கேள்விகள் இந்த 5 கேள்வி தான். பையரு எப்படி கண்டுபிடிக்கிறது, ப்ராடக்ட் எப்படி கண்டுபிடிக்கிறது, இன்வெஸ்ட்மெண்ட் எவ்வளவு, இது சேஃப்டியா. அஞ்சாவது என்ன அப்படின்னா எவ்வளோ நாளையில் நாங்கள் எங்களை தயார்படுத்தலாம். இந்த அஞ்சாவது கொஷின்ஸ்க்கு என்ன அப்படின்னா, ஸோ நாங்கள் இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் உங்களுக்கு கொடுத்துட்ருக்கோம், நிறைய இன்ஃபர்மேஷனுக்காக வேண்டியதான் நான் என்னுடைய பேஷன். ஏன்னா நாங்கள் வந்து ஒரு 28 வருஷமாக நான் எக்ஸ்போர்ட் பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்கிறேன். பண்ணிட்டு இருக்கிறதுல என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸை ஷேர் பண்ணி உங்களுக்கு கொடுத்துட்ருக்கேன். இந்த 28 வருஷத்து சர்வீஸை உங்களுக்கு வந்து ஒரு 2 to 3 minutes ஒவ்வொரு ஸ்லாட்டாக கொடுத்துட்ருக்கோம் அப்படின்னா அதை நீங்கள் கண்டினியூவாக பாருங்கள். அதுதான் ரொம்ப முக்கியம், கண்டினியூவாக. ஸோ பிரேக் இருக்கக்கூடாது. இப்போ நான் வந்து ஒரு என்ன சொல்லப்போனால் ஒரு 5 to 6 months நான் பிரேக் கொடுத்துட்டேன். காரணம் என்னென்னா எனக்கு கொஞ்சம் நிறைய ஒர்க் இருந்தது, எல்லாமே க்ளீன் பண்ணிட்டு தான் நான் வந்து இன்றைக்கி வந்து ஒரு கண்டினியூவாக இனிமேல் வந்து நம்ம கண்டினியூவாக இந்த வீடியோ நம்ம இனிமேல் பார்க்கலாம். ஏன்னா இதுதான் நம்ம வந்து ஃபாஸ்ட்டாக நம்ம பார்க்கக்கூடியது. முக்கியமாக நிறைய பேருக்கு எக்ஸ்போர்ட்டில் இறங்கணும் அப்படின்னா அந்த 5 கேள்வியை கேட்காதீங்க. 5 கேள்விக்கு இதுதான் பதில். இதுதான் அதிகமாக கேட்கக்கூடிய இதுதான். எக்ஸ்போர்ட் பிஸ்னஸ் பண்ணணும்னா 5 கேள்வியை நம்ம எப்படி கேட்கணும் அப்படின்னு முடிவு பண்ணிக்கிடுங்க. அதுக்கப்புறம் அடுத்த வீடியோ நான் என்ன கொடுக்க போகிறேன் அப்படின்னாக்கா இந்த 5 கேள்விக்கு ஒரு இன்ஃபர்மேஷனாக நான் வந்து அடுத்தது நான் உங்களுக்கு கொடுக்குறேன். Okay, thank you.